ஹாய் வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இந்த கடை பாத்தீங்கன்னா நம்ம வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து மேற்கு ராஜ கோபுரத்துல, அதாவது வடக்கு தெரு முக்கட்டுல அமைய பெற்ற கடை. இந்த கடை பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஐந்து வருட காலமா அந்த கடை இயங்கிட்டு வருது. இந்த கடையில பாத்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் மட்டும் இல்லாம இப்ப ஸ்டேஷ்னரி, அதாவது கிஃப்ட் ஐட்டம் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம வைத்தீஸ்வரன் கோயிலேயே கிஃப்ட் ஐட்டம்னு பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம கடை தான். நம்ம கடையில பாத்தீங்கன்னா அதாவது கபிள்ஸ் லவ்வர்ஸுக்காக கொடுக்கக்கூடிய கிஃப்ட் நிறையா வந்திருக்கு. லவ் பண்றவங்க யாராவது இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை பாருங்க. உங்களுக்காக தான் இந்த கடையில வாங்கி போட்டிருக்கோம். கிஃப்ட் கொடுக்கலாம், எல்லாமே நல்லா இருக்கு பாருங்க. கடையை பாருங்க. கடை வந்து நேகா கூல்ட்ரிங்க்ஸ்னு போட்டு கிஃப்ட் ஷாப் ஐட்டம் நிறையா இறக்கியிருக்காங்க. நம்ம கடையில இருக்கு பாருங்க. கீ செயின்லாம் நிறையா மாடலாக வந்திருக்கு, நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் நான் நிறையா பார்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடையில வந்து கிஃப்ட் ஐட்டங்கள் நிறையா வந்திருக்கு. கூல்ட்ரிங்க்ஸு, ஐஸ்கிரீமு, அதாவது இயற்கையாக கிடைக்கக்கூடிய தர்பூசணி பழம், ஃப்ரெஷ் ஜூஸ், அதாவது தர்பூசணி பழம், கிர்னி பழம், சப்போட்டா பழம், ஆப்பிள், மாதுளை, பேரிச்சம்பழ ஜூஸு, ஃப்ரெஷ் ஜூஸ் அனைத்தும் கிடைக்கும் பாருங்க. நம்ம கடையில் எல்லாமே நம்ம கடையில் இருக்கு. கிஃப்ட்டு தான் நிறையா வந்திருக்கு. நீங்கள் கிஃப்ட்டு ஷாப் வேணும்னா இங்கே வாங்க. குபேந்திரன் அண்ணன் பேர். அருமையாக இந்த கடையில் பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு நிறையா வச்சுருக்காங்க. இது கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதாவது ஹார்டின் லவர்ஸுக்கு கொடுக்கக்கூடியது. அதனால யாரும் என்ன தப்பாக நினைக்க வேண்டாம். பாருங்க, வெளியில வந்து டாய்ஸ் எல்லாம் இருக்கு. குழந்தைகள் விளையாடக்கூடிய டாய்ஸ், பேபி ஐட்டம் இருக்கு. பேபி டாய்ஸ் எல்லாம் இருக்கும். மற்ற வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் இங்கே இருக்கும். இப்போ நம்ம கடை உள்ள பார்க்குறோம். லைட் செட்டிங் எல்லாம் அருமையா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு எல்லா பொருளும். அதனால வந்து இங்கே வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு என்ன கிஃப்ட் வேணாலும் இங்கே வாங்கிக்கலாம். விலை குறைவாகவும் தரவாகவும் இங்கே பொருள் கிடைக்கும். நல்லாவே இருக்கு எல்லா பொருளும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இந்த லைட் செட்டிங்லாம் இருக்கு பாருங்க. அதான் கபில்ஸ்க்கு முதலே சொல்லியிருந்தேன். இங்க வாங்க வீடியோ மேன். இங்க கபில்ஸ்க்கு உள்ள லைட்டு அதாவது எல்லாமே கிடைக்குது. அனைத்து பொருளும் கிடைக்குது பாருங்க. எல்லாமே இருக்கு. நமக்கு என்ன வேணுமோ இங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி கண்ணாடி, குழந்தைங்கள் கண்ணாடி, பெரியவங்களுக்கு கண்ணாடி எல்லாமே கிடைக்குங்க. ஒன்றும் கிடைக்காத பொருளே கிடையாது. பாருங்க, மாதுளம்பழத்தையே எடுக்காதீங்க, போதும் வாங்க. நம்ம வீடியோ வந்து நம்ம கேமராமேன் சரியில்லை. ஆமா, எல்லாம் என்னென்னத்தையோ பிடிச்சிட்டு இருக்காரு. அதெல்லாம் தேவையில்லை, வாங்க. எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய பொருள் தான் வாங்க. பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. கிஃப்ட் ஷாப்ல இருந்து கிஃப்ட் ஐட்டத்துல இருந்து மெயினா கிடைக்கக்கூடிய ஐஸ்கிரீம்லாம் இருக்கு பாருங்க. இங்க ஐஸ்கிரீம் பாத்தீங்கன்னா இருபது ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா எல்லா ஐஸ்கிரீமும் இருக்கு. இங்க காமிங்க ஐஸ்கிரீம் வீடியோ வெளியிலேயே காமிக்கிறாரு. எல்லா கிஃப்ட்டுமே இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கலாங்க.
எல்லா பொருளும் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இதை காமிங்க. இதான் கிஃப்ட் பொருள் வந்து கிஃப்ட் கொடுக்கக்கூடிய கப்பிள்ஸுக்கு உள்ள கிஃப்ட் ஐட்டம் எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க, குழந்தை கண்ணாடி எப்படி இருக்குன்னு நீங்களே கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஏன்னா எனக்கு குழந்தை மாதிரி தெரியல. ஐஸ்கிரீம் நிறைய இருக்கு. நம்ம கடையில எல்லா ஐஸ்கிரீமும் இருக்கு பாருங்க. அஞ்சு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா, கோனு, சாக்காப்பாரு, கப்பு எல்லாமே இருக்கு பாருங்க. கிஃப்ட் ஐட்டம் தான் மெயினா இருக்கு. சுத்தி பாருங்க, உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். அதான் மெயினா கபில்ஸ் லவர்ஸ்க்கு தான் இங்க கிஃப்ட் நிறைய இருக்கு. கிஃப்ட் கொடுக்கணும்னா இங்க வந்து வாங்கிக்கலாம். வீடியோ பாருங்க, லைக் அண்ட் சப்போர்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. டாடா பாய், வேற வீடியோல சந்திப்போம். வீடியோ பாருங்க, நிறைய கிஃப்ட்லாம் இருக்குங்க. அருமையா இருக்கு பொருள்லாம், ப்ராடக்ட் நிறைய வந்திருக்கு. நம்ம வந்து எல்லாமே கிஃப்ட் ஐட்டம் தாங்க, கிஃப்ட் ஷாப். அதான் நான் அப்பவே சொல்லியிருந்தேன். மெயினாக பாருங்க, கிருஷ்ணர் ராதை பாருங்க. இங்க காமிங்க கேமராமேன், கிஃப்ட் ராதை கிருஷ்ணர் பாருங்க. கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இங்க வாங்கிக்கலாம். எல்லாமே வந்து ஈர்க்கக்கூடிய கவரக்கூடிய ஏரியால இருக்கு. இது பாத்தீங்கன்னா கவரிங் செயின் தான், பவுன் மாரி ஜொலிக்குது. நீங்க கல்யாணத்துக்கெல்லாம் போட்டுக்கிட்டு பவுன் மாரி காட்டலாம், ஏமாத்தலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடிகாரம் இருக்கு, டைம் பார்க்குற கடிகாரம் இருக்கு. குழந்தைங்களுக்கு கண்மை இருக்கு பாருங்க. தலை சொரியறதுக்கு, இது தலை வலி இல்லாம, அதாவது தலையில இப்படி வச்சு இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த ஃபீலிங் யாருக்கும் கிடைக்காது. நல்லா இருக்கு பாருங்க. கடையில எல்லாமே கிடைக்குது. அடுத்து தோடுலாம் இருக்கு பாருங்க. நம்ம கடையில தோடு இருபது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, முப்பது ரூபா எல்லா ரேட்லயும் தோடு இருக்கு. அப்புறம் மோதிரம் இருக்கு, கை செயின் இருக்கு, எல்லாமே கிடைக்கும் பாருங்க. எல்லாமே இந்த கடையில இருக்கு, பொருள் எல்லாமே இருக்கு. அது கேமரா, கேமராக்கே கேமரா கட்டுறீங்க நீங்க, நல்ல கேமராமேன். அதனால மறக்காம M S media zero eight YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அதெல்லாம் வந்து டாய்ஸ், குழந்தைங்க விளையாடக்கூடிய டாய்ஸ், சிங்கம் புலி கரடி, அதெல்லாம் வளையல், லேடிஸ் அணியக்கூடிய வளையல், ரெண்டு எட்டு ரெண்டு நாலு ரெண்டு ஆறு சைஸ் எல்லாம் இருக்கும். எல்லா வளையலும் இருக்கு பாருங்க. நம்ம கடைன்னா வந்து லொக்கேட் ஆகிருக்க இடம் வைத்தீஸ்வரன் கோயில்ல மேற்கு ராஜகோபுரம் வடக்கு ரத வீதி புங்கனூர் செல்லக்கூடிய மெயின் ரோட்டுக்கு ஆப்போசிட்ல இந்த கடை அமைஞ்சிருக்கு பாருங்க. கிஃப்ட் எல்லாமே இருக்கு, கூல்ட்ரிங்க்ஸ் கிடைக்கும், ஃப்ரெஷ் ஜூஸ் எல்லாமே கிடைக்கும். மறக்காம நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு சேனலை மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. டாடா பாய். சேவ் பண்ணுங்க.